இந்நேரம் உனக்கு மாட்டியெல்லாம் இருந்துச்சுடா இந்நேரம் பெரிய பட்டினம் பஸ் ஸ்டாண்ட்ல பத்து சென்ட் இடம் வாங்கி போட்டிருப்பேன். கடவுள் எனக்கு கிழிஞ்ச சாக்கெட்டு கூட கிடைக்காம ஆகிட்டேன். சரி, அதெல்லாம் இருக்கட்டும். அக்காவை வர்ணிச்சு நல்லா பாட்டெல்லாம் பாடுவியா? வேகமா பாடுங்கத்தா, ஏன்னா கும்மி அடிக்கணும். வாங்கம்மா. சும்மா பாடு,
சாத்தடி வந்து பாடு. நான் என்ன பாட?
பாடி. என்னடி ஊர்ல உன் சிமெண்ட் பட்டியை பார்க்க காசு தராங்க.
ஏய் அதையே சொல்லாத விடு.
இப்படி திரும்பி நில்லு. சாரி.
ஆஹா.
ஆ
ஏய் நீ நம்ம எதுக்கு வந்திருக்கோம்? ஆட பாட கும்மி அடிக்க.
ஆட பாட போட மேக்கப் போட.
ஏய் ஆமா கிராமிய நிகழ்ச்சிக்கு வந்திருக்கோமா?
ஆமா,
நீ பாட்டெல்லாம் பாடுவியா? பாட மாட்டியா? என்னடி நான் பாடுவேன்டி, பாடுவேன்.
எனக்கு பாட தெரியாதா? பாடுவியா? சரி, நீ பாடு, நான் அதை வாங்கி பாடுறேன்.
எதை வாங்குற?
நீ பாடுற பாட்டை வாங்கி பின்னாடி பாடுறேன்.
வாங்கி பின்னாடி பாடுறேன்.
ஆமா,
நான் பாடவா? எருக்கஞ்செடி யோரம் இறுக்கி பிடிச்ச என் மாமா.
கருவை காட்டுக்குள்ள கட்டி பிடிக்கலாம் போமா. வாங்க சார் வாங்க, போனா வராது பொழுது போனா கிடைக்காது சார். டோக்கன் விளம்பரம் பதினஞ்சு ரூபா சார். கம்பெனி கிடைச்சி இங்க வர அவர் டோக்கன் வேணாம்ன்றத நல்ல பேசுறேன்.
ஏன்?
விஜய் டிவி புகழேன், பத்து ரூபா தான், ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்னே.
ஆமா. ஏய் ஏய் பத்து ரூபா சேர்த்து சொல்லு.
வண்டியெல்லாம் அவங்களாம் அனுப்பிட்டுருவாங்க. டோக்கன் கொடுத்துருவேன், சாப்பாடு பிரியாணி தான் போடுவேன், வேற எந்த சாப்பாடு போட மாட்டாங்க.
யாருக்கு டோக்கன்?
ஆமா.
யாருக்கு? உனக்கா?
ஏய் என்ன குறுக்கு சிறுத்தவளே.
நல்ல வாட்ட பாரு. ஏன் குடும்பத்தை கெடுத்தவளே.
யாரு குடும்பத்தை?
எத்தனை மணிக்கு கச்சேரி ஆரம்பிச்சிய?
எத்தனை மணிக்கு? எட்டு மணிக்கு.
எட்டு மணிக்கா?
ஆமா.
ஏழு மணிக்கெல்லாம் ஆரம்பிச்சிட முடியாது.
ஏழு முப்பத்தஞ்சு.
ஏழு மணிக்கா?
சரி, அவர் டியூட்டியில் கரெக்டாக இருப்பாப்புல.
நான் தூங்கிட்டேன்டி.
அரை மணி நேரம் சேர்த்து கூட பண்ண ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆமா.
ஏன்னா ஏழு மணிக்கு தானே கச்சேரி ஆரம்பிச்சிய, எதுக்கு ஒரு மணிக்கெல்லாம் புதுக்கோட்டையில் வண்டி எடுத்தீங்க?
ஆ என்ன வந்து இங்க வெள்ளத்துல சோறு திங்கதான்.
ஆமாம், அதே லெக் பீஸை வாங்கி வாயில வச்சுட்டாங்க வந்தவனா உனக்கு.
ஆமா.
ஆ, திருப்பி பாடு பாப்பா.
ஆ வேற குறுக்கு சிறுத்தவளே.
இவர் கோமணத்தை அவுத்த
ஏய்
மகளா மகளா இப்ப போகும்போது காரில் ஏத்தி போற முடியா?
ஏய் எனக்கு மகடா. ஆமாடா,
என்னடி?
அது ஒன்னே
ஏய் ஆமா வந்துருச்சு.
நல்ல வேலை செய்யும்.
ஆ ஏய்
ஏய், அது வேற ஒண்ணும் இல்லை, என் புருஷன் சரியில்லை.
அப்படியா?
ஆமா,
நான் பாடுறது
என்ன தாலி அந்த அதான் அவளுக்குடா.
நல்ல பாட்டா பாடுறீ.
நல்ல பாட்டா பாடவா?
ஆ,
கதவை சாத்தடி.
உனக்கு விளக்கமா தடி.
ஏய் யாரு
என்னடி பாட்டு பாடுற? வயசான பொம்பளை பார்த்து கதவா சாத்து கம்பு கூட சாத்து, எவ்வளவு அடி ரப்பு உனக்கலாம் பொழந்துரும் பொழந்து.
என்னடி நீ சொல்ற? அப்புறம் என்ன? அப்புறம் கதவை சாத்துனா நீ திறந்து போட்டுக்கிறத சொல்ல சொல்லுவாங்க.
நல்ல பாட்டா பாடுத்தா.
சொல்லவா? நல்ல பாட்டாவா? நிலா காயுது நேரம் நல்ல நேரம், நெஞ்சில் பாயுது காமம் விடுவான் தூக்கம் வரல மாமா.
தூக்கிக்கிட்டு போமா.
ஏய் என்னடி
தூக்க வரலைன்னா பாய்தல் அணைச்சிட்டு போய் வேற இடத்துல போடு. கனகனன்னு இருந்தா தூக்கம் வராது.
வேற வேற இடத்துல போய்.
என்னடி பாட்டு பாரு, இங்கிட்டு போ.
ஆஹா
போட்டேன்னா அப்புறம் உன் விசிட்டிங் கார்டு தெரிச்சு போயிடும்.
ஆ அதானே.
ஏன் உம்முன்னு இருக்க? புருஷனோட சண்டையா? நானும் தான் என் புருஷனோட சண்டை எப்படி தர்றேன் பார்த்தியா? ரிங்கு ரிங்குன்னு.
ஏன் உன்னைய மாதிரி நாங்க கிடையாது.
ஏ
நீ தான் ஊர்ல திருறனா நாங்க அது மாதிரி இருப்போமா?
ஊர்ல அடி தர்றேன், பொய் சொல்லாத.
ஊரு ஊருக்கு திரியிற பட்டியை தூக்கிக்கிட்டு.
தெருவில் தெரியுறேன்டி. நல்ல பாட்டா பாடுத்தா தெரியாதா?
வேற பாட்டு எனக்கு தெரியாது நீ. ஆ ஆ
அம்மா நீங்க பாருங்களா?
ஊமையா? இந்த பிள்ளைக்கு வாயில புண்ணு
புண்ணு மூணு நாளா பல்லு விளக்கல.
பண்ணி.
சீ, வாய மூடு.
இப்படியா பாடுறது பொம்பளைன்னா?
எப்படி?
அக்கா பாடுறேன்னு கத்துக்க.
ஆ, நல்லா பாடுவேன்.
நாளைக்கு மேடையில் நல்லா இழுச்சுக்கிட்டு பாடு. ஒழுக்கமா இருப்பா தம்பி, உன் குண்டு புல பந்து போயிடும்.
ஆமா, அந்துருச்சு.
நீ வேற எலி குட்டி மடிய.
சி, நீ ஏன்டி இப்படி பண்ற?
அவன் தேய்க்கிறத பாரு. நான் தேய்ச்சா அப்படி சத்தம் கேட்காது.
ஆ,
ஏய் இங்கிட்டு வாடி. இன்னைக்கு தாண்டா கிறுக்கு முண்டையில குட்டி அண்டி நான் என் கிரகத்துக்கு.
ஏன்டா நீ வேற அவனை கிளப்புற?
அது
அப்படியா?
அது
ஆ தம்பி, கட் பண்ணி
கட் பண்ணாத நல்லா இருப்பேன்.
கட் பண்ணி காலையில எடிட் பண்ணி
அது அதுவும் கொஞ்சம் டைட்டானிக் கப்பல் மாட்டியா இருந்தா எப்படி தெரியுமா கேட்கும்?
எப்படி?